ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். ராமானுஜர் ஆளவந்தாருடைய சரம திருமேனியை சேவித்தல். பெரிய நம்பி திருக்கரம்பன்துறையிலே பெரிய திரளைக் கண்டு எதிரே வருகிறவர்களை நோக்கி என்ன விசேஷம் என்று கேட்க, அவர்களும் ஆளவந்தார் திருநாட்டுக்கு எழுந்தருளினார் என்ன அது கேட்ட இருவரும் மூர்ச்சித்து கிளேசித்து விமல சரம விக்கிரகத்தையாகிலும் சேவிக்க பெற்றோமே என்று தேறி எழுந்து அருகே வந்து சேர்ந்து கண்பனி சோர நின்று சேவிக்கையில் இளையாழ்வார் அந்த சரம திருமேனியை ஆபாதச்சூடமாக சேவித்து வருபவர் திருக்கையில் 3 திருவிரல்கள் முடங்கியிருக்கக் கண்டு, முன்னும் இப்படி உண்டோ இப்போதுதானோ என்று முதலிகளை கேட்க, அவர்களும் முன்பில்லை, இப்போது கண்டதித்தனை என்ன? இளையாழ்வாரும் இவர் திருவுள்ளத்திலே ஏதேனும் குறைகள் உண்டாயிருக்க வேணும் என்று கருதி முதலிகளை பார்த்து, முன் வியாக்கியான மையங்களிலே அபிமத சல்லாபங்களை கேட்டிருப்பீர்கள், திருவுள்ளத்திலோடு இருப்பன சில அறிய பெற்றதுண்டோ என்று கேட்க, அவர்களும் 3 விஷயங்களை தெரிவித்தார்கள். 1. பிரம்மசூத்திரத்திற்கு விசிஷ்டாத்வைத மதானுசாரியான பாஷ்யம் அவதரிக்க வேணும் என்கிற விருப்பமும், 2. நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு ஒரு வியாக்கியானம் அவதரிக்க வேணும் என்கிற விருப்பமும், 3. வியாச பராசர்களிடத்திலே கிருதஜதானுசந்தானம் நெடுகச் செல்லும்படியான காரியம் ஒன்று நடைபெற வேணும் என்கிற விருப்பமும் ஆக இம்மூன்று வாஞ்சைகளே திருவுள்ளத்திலே குடிகொண்டிருந்தனவாக அறிவோம், வேறொன்றும் அறியோம் என்றார்கள். ராமானுஜர் காஞ்சிபுரம் சேர்ந்து வாழ்தல்.
சுவாமி இதை கேட்டதும் தண்டனிட்டு கைகூப்பி நின்று, இவ்வுடல் திடமாய் ஆச்சாரிய கிருபையும் அடியேனிடத்தில் பரிபூரணமாயிருந்து சர்வேஸ்வரன் அடியேன் நினைத்தபடி கூட்டுவானாகில் இம்மூன்றையும் நிறைவேற்றக் கடவேன் என்ன முடங்கியிருந்த மூன்று திருவிரல்களும் உடனே நிமிர இதனை அனைவரும் கண்டு ஆச்சரியப்பட்டு, இளையாழ்வீர், இவ்வாச்சாரிய கிருப்பையும் உம்மிடத்திலே கூடும், நீரே இந்த தர்சனத்திற்கு நிர்வாகர் ஆவீர் என்று மங்களாசாசனம் செய்து கூறினார்கள். சுவாமியும் அந்த திவ்யமங்கல விக்கிரகத்தை கண்ணிலும் நெஞ்சிலும் தேக்கிக் கொண்டு திருவடிகளை சேவிக்க பெற்றமையாலே சகலார்த்தங்களும் தமக்கு சேம நிதியாக லபித்தனவாகக் கொண்டு ஆகிலும் இரண்டொரு நாளாவது கூடியிருந்து திவ்ய சூக்திகளை செவியார பருக பெற்றிலோமே என்கிற கிளேசம் மேலிட்டு, பணவாள் அரவணை பற்பல காலமும் பள்ளிக்கொள் மணவாளர் நம்மை வைத்த பரிசிது காண்மின் என்று கூறிக்கொண்டே அவபிருத ஸ்நானம் செய்தருளி பெரிய நம்பியிடம் விடை பெற்று கொண்டு பெருமாளையும் திருவடி தொழாதே அவரை வெறுத்து மீண்டும் பெருமாள் கோயிலேற எழுந்தருளினார். ஆளவந்தாரோடே நான் கூடியிருந்து குளிர பெற்றிருப்பேனாகில் பரமபதத்திற்கு படி கட்டியிருப்பேனே என்று அப்போது பல காலும் இளையாழ்வார் பணித்தபடி. பிறகு ஆளவந்தாருடைய சரம கைங்கரியங்கள் குறையற நடந்தேறின. இளையாழ்வாரும் பெருமாள் கோயில் சேர்ந்த திருக்கச்சி நம்பிக்கு செய்தி அறிவிக்க அவரும் கிளேசித்து ஸ்ரீசூரண பரிபாலனாதிகள் நடத்தினார். சுவாமி முன்பு போலவே பேரருளாளனுடைய திருமஞ்சன கைங்கரியத்தில் நிரதராயிரா நின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.